சார், இரண்டாவது செய்தியாக நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கு வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேணும்னு தொல் திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் பேசியிருக்காங்க. அதற்கு நிர்மலா சீதாராமன் அமைச்சர் அவர்கள் பதில் சொல்லும்போது, நீ உங்கள் கூட்டணி கட்சி தான் திமுக, அவர்கள்தான் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள், அங்கே தான் இப்போது சமீபத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேலே இறந்து போனாங்க. அதனால் மத்திய அரசுக்கு நீங்கள் ஆலோசனை வழங்குவதை விட முதலில் உங்கள் தலைவருக்கு முதல்ல நீங்கள் ஆலோசனை வழங்குங்க அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. சார், இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அருமையான பதிலடி, பதிலடியில் பதில் கேள்வி. இப்போ அது போல ஒரு சட்டம் கொண்டு வருவதற்காக முயற்சி, நல்ல யோசனை சொல்லியிருக்கார். முயற்சியை இந்த அரசு எடுக்குமேயானால் இவங்க இந்தி கூட்டணி சேர்ந்தவங்க ஆதரவு கொடுப்பாங்களா? முதல்ல முதல்ல நம்ம கேள்வி அதுதான். அதே போல் ஒரு கால் சட்டமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் கூட அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இவர்களுக்கு உத ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா? இதுதான் நம்முடைய கேள்வி. இப்போ வேளாண் சட்டம் என்பது அவ்வளோ நல்ல பலன்களை தரக்கூடிய மூன்று சட்டங்கள். அதை இவர்கள் எதிர்கட்சிக்கெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த குழு கூட அங்கீகரித்தது, அந்த குழுவே வந்து ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஏன் எதிர்த்தாங்க? அப்போ நீட் என்பது காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்ததுங்க. இப்போ அங்கம் வகிக்கக்கூடிய திமுக அப்போ அதுக்கு ஆதரவு கொடுத்தது. இப்போ வந்து நீட் நீட் நீட்டு கத்துறாங்க இல்லையா? அப்போ நீட் சட்டம் கொண்டு வந்த பிறகு இப்போ அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்க ஏன் எதிர்க்கணும்? அப்போ ஒரு சட்டத்தை கொண்டு வருவது என்பது அது ஒரு பக்கம் மத்திய அரசு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் தீட்டட்டும். உன்னுடைய யோக்கியதை என்ன, அதான் நம்ம கேட்கணும். அது அட்வைஸ் பண்ணுறாரு. ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, லார்டுன்னு அப்புறம் எல்லாம் பேர்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி அட்வைஸ் பண்ணுறாங்க மத்திய அரசுக்கு. அதுதான் அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்பு பி பாஜக ஆட்சி பொறுக்கு முன்பு யூபி ஆட்சி நடந்தது. அப்போ யூபி ஆட்சி நடக்கும்போது அரசியல் இருந்தாரா இல்லையா? அவர் இருந்தாரா இல்லையா?
இருந்தார்.
அப்போ ஏன் இந்த கேள்வி கேட்கல? உண்மையிலே கள்ள சாராயத்தை பற்றியோ சாராயத்தை பற்றியோ அல்ல மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி ஒரு ஃபீல் பண்ணியிருந்தா அப்போ ஏன் கேள்வி கேட்கல? இது எனக்கு வரக்கூடிய கேள்வி, இதெல்லாம் அவங்க கேட்கல, இந்த கேள்வி எனக்கு வருது. இவர் பாருங்க, கருணாநிதிக்கு வந்து விருது கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த போது அப்போ நாடு முழுக்க எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து சாராயம் விற்பனை இருந்தது. இரண்டு மாநிலங்கள் தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் பூரண மதுவிலக்கு இருந்த மாநிலங்கள் குஜராத் அண்ட் தமிழ்நாடு மட்டும்தான். அப்போ தமிழ்நாட்டிலே சாராயம் என்பது எங்கேயுமே கிடையாது, பழக்கமே மக்களுக்கு இல்லை. அப்படி இருந்த நான் சொல்லுவாங்களே, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு ஒரு ஜோக் வருமே. அப்படி இருந்த தமிழகத்தை இப்படி மாற்றியவர் யார் தெரியுமா? கருணாநிதி.
மது விலக்கை நீக்கி சாராயத்தை திறந்து ஒவ்வொருத்தர் தமிழன் வாயில ஊத்தினது சா கருணாநிதி. நீ இப்படிலாம் இவ்வளோ பெரிய பேச்சு பேசுறீங்களே, அப்ப சாராயத்தை தமிழ மக்களுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த கருணாநிதிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தாரா இல்லையா? எதுக்கு இந்த ரெட்டை வேடம்? அரசியல் பிழைப்புக்காக ஒன்று பேசுவாங்க, அங்கே பார்லிமெண்ட்ல போனால் சும்மா அங்கே ஒரு பேச்சு பேசுவீங்க. இது வேற நாக்கு, அது வேற நாக்கு, இது வேற வாய், அது வேற வாய், அப்படி அர்த்தமா? இப்போ நான் இன்னும் வேற சில கேள்வி கூட கேட்பேன். இந்த அளவுக்கு வந்து இவங்களாம் இப்போ இந்த இண்டி கூட்டணி யாருமே வந்து இதை பற்றி ஒன்றும் பெருசாக பேசலை. நீங்கள் இண்டி கூட்டணி விட்டு வெளியில் போகிறீங்களா? நான் கள்ள சாராயத்தையெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், மதுவால் என் சமூக மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள், ஆகவே இதற்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காத இண்டி கூட்டணி எனக்கு தேவையில்லை, வெளியில் போங்களேன். இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த திமுக கூட்டணியில் தான் நின்று நான் வந்து எம்பி ஆனேன். ஆனால் இந்த திமுக கூட்டணி கள்ள சாராயத்தை கண்டுகொள்ளவில்லை, மதுவிலக்கு அமல்படுத்தவில்லை, ஆகவே என்னுடைய எம்பி பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன். பண்ணுங்களேன், பண்ணால் இடைத்தேர்தல் வரும். அப்போ திமுக கூட்டணியோட சேராமல் தனியாக நில்லுங்க, சிதம்பரத்தில் நில்லுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, மது விலக்கை கொண்டு வருவேன் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சு காட்டுங்க. அப்படி நீங்கள் ஜெயிச்சு காட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுடைய கொள்கை குன்றுன்னு நான் ஒத்துக்குவேன். இல்லாட்டி சும்மா வாய்ச்சவடால் அங்கே போனால் ஒரு பேச்சு பேச வேண்டியது. அப்படிதான் எடுத்துக்க முடியும். இதுக்கு மேலே வேற எப்படி சொல்கிறது? இதில் பாருங்கள், இந்த இந்த பார்லிமெண்ட்டில் இது ஒரு நல்ல சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. இவர் வந்து அனுராக் தாக்கூர் அவர் பேசுகிறதுக்கு ஏதோ விஷயம் பேசுறதுக்காக எழுந்திருக்கார். எழுந்த உடனேயே இந்த எல்லா முப்பத்தி ஒம்பது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா எம்பிக்களும் சேர்ந்து அவர் பேச விடாமல் நீட் ஒழிக, நீட் ஒழிக, நீட் ஒழிகன்னு கத்திருக்காங்க. நீட்டை பற்றி பேசு, நீ எதுவுமே பேச, நீட்டை பற்றி பேசு, அப்புறம் மற்றெல்லாம் பேசலாம் அப்படின்னு கத்திருக்காங்க. உடனே அவர் வந்து சரி நீட் பற்றி பேசலாம், அதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி கள்ள கள்ளச்சாராயத்தை பற்றி பேசிட்டு நீட் பற்றி பேசலாமா, முதல்ல அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு சொன்ன உடனே கப்சிப்னு அடங்கிட்டாங்க. அப்புறம் அவர் பேசிட்டே இருக்கும்போது திருப்பி நடுவில் குறுக்க பூந்து நீட் ஒழிக நீட் ஒழிக அப்படி திருப்பி கத்திருக்காங்க. உடனே திருப்பி என்ன பண்ணியிருக்காரு, டூ ஜி பற்றி பேசிட்டு நீட் பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டிருக்காரு. நல்ல குசும்பு தான் அவருக்கு.
உடனே இவங்க குறுக்க பூந்து டூ ஜி இப்போ அது டூ ஜி வந்து வழக்கு இதில் இருக்குது, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு. கோர்ட்டில் ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது அதை பற்றி பேசுவது என்பது கோர்ட்டை அவமதிப்போ மயம் அவமதிப்பது போல ஆகும் அப்படின்னு சொல்லி இவங்க புத்திசாலித்தனமாக சொல்லியிருக்காங்க.
சொல்கிறாங்க.
உடனே சபாநாயகர் ஓம் பிர்லா அவரே குறுக்கிட்டு, நீட் கூட தான் இப்போ கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு கேஸு, அதை பற்றி மட்டும் பேசலாமா அப்படின்னு கேட்ட உடனே அப்படி கப்சி போயிட்டாங்க. ஆகவே இவர்களை எந்த அளவுக்கு வந்து வாய்ச்சொல்லில் வீரர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு பார்லிமெண்ட்டில், அதையும் சொல்ல நினைக்கிறேன். இதில் பாருங்கள், என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, இப்படி நிர்மலா சீதாராமன் சொன்ன உடனேயே முப்பத்தி ஒம்பது எம்பிக்களை வந்து அவர் பேச விடாமல் கத்து கத்துன்னு கத்தி வந்து தடுத்திருக்காங்க.
ம்.
அதாவது ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேண்டுமானாலும் யாரை பற்றி வேணாலும் பேசலாம், அதற்கான உரிமை கொடுக்க கருத்து சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு பாசிட்டிவ் கிரிட்டிசிசம், கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாது என்று கத்தி பேச விடாமல் செய்திருக்கிறார்கள் இந்த திமுக சேர்ந்தவர்கள். இவங்க தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறாங்க. இன்னைக்கு ராஜ்யசபாவில் வந்து நேற்று ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவித்து இன்னைக்கு பிரதம மந்திரி பேச ஆரம்பிக்கும் போது பேச விடாமல் கத்திட்டு நாங்களே வெளிநடப்பு பண்ணுறோம். அப்போ இவர் ஜெகதீப் தன்கர் கேட்டிருக்கார், இது என்ன ஜனநாயகம்? பேசுறது கேளுங்க, கேட்டு முடித்த பிறகு உங்களுடைய கருத்து சொல்லுங்க, கேள்வி கேளுங்க, அதுதானே பார்லிமெண்ட்டு ராஜ்யசபா இருக்கு. இவங்க அதெல்லாம் முடியாது, இவர் பேசக்கூடாது, நாங்கள் வெளிநடப்பு பண்ணுறோம். அப்போ இன்னொரு கருத்தை கேட்கக்கூட தயாராக இல்லாத ஒரு கூட்டம் தான் இந்த திமுக கூட்டம், காங்கிரஸ் கூட்டம். இவங்க தான் வந்து நமக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு நேற்றுக்கு. அத்ராஸ் என்ற இடத்துல ஒரு பெரிய ஆன்மீக கூட்டத்தில் பல பேர் இறந்து போயிட்டாங்க, கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போயிருக்காங்க. இன்றைக்கு காலங்காத்தால எழுந்திருச்சு சூரியன் விடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த இடத்துக்கு சிஎம் போய் அந்த இடத்துல இறந்து போனவர்கள், காயமுற்றவர்கள் எல்லாத்தையும் இப்போ அங்கே ஆஸ்பத்திரியிலே இருந்துட்டு இருக்கார். இப்போ கூட பார்த்தா அங்கே அந்த செய்தி பார்த்துட்டு இருந்தேன். இவர் தான் சிஎம். கள்ளக்குறிச்சி சாராயத்தில் எத்தனை பேர் இறந்து போனாங்களோ தெரியாது, வெளியில் சொன்ன தகவல் அறுபதுக்கு மேலே செத்து போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் போய் பார்த்தாரா? இது வரைக்கும் போய் பார்க்கல. அதனால் அருமையான அவருங்க பதில் கேள்வி கேட்டிருக்காங்க. முதலில் உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள் கட்சி தலைவர் ஸ்டாலினிடம் இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க என்று கேட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அதுக்கு கேட்கக்கூடிய திராணி இருக்குமே ஆனால் இவர் உண்மையான கொள்கை பற்று உள்ளவர் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இல்லாட்டி ஒரு வாய்ச்சவடால் என்று தான் நாம் கருத முடியும்.